வறண்ட வெப்பமான பாலைவன பரப்பில் மேகமில்லை, மரம் இல்லை. இளநீர் இல்லா நிலத்தில் ஒரு புறா தூக்கமாய் பறந்து வருகிறது. வானத்தில் பறக்கும் புறா திடீரென மண் வாசையை உணர்கிறது. அங்கு ஒரு பழம் விழுந்திருப்பது தெரிகிறது. புறா விழுந்த பழத்தை பக்கத்திலிருந்து தூக்கிக் கொண்டு கொத்துகிறது. பழத்தின் உள்ளே ஒரு சிறிய விதையைக் கண்டு அதிர்ச்சி அடைகிறது. அந்த புறா தன்னுடன் சில புறாக்களை அழைக்கிறது. எல்லோரும் கூடி அந்த விதையை எடுத்துக் கொள்ளுகிறார்கள். புறாக்கள் இணைந்து குழியிட்டு அந்த விதையை நட்டு வைக்கின்றன. அதன்பின் சிறு காற்றில் மணலை திரும்ப மூடுகின்றன. மேகங்கள் கூடி மழைத்துளிகள் விழ ஆரம்பிக்கின்றன. புறாக்கள் வலையைச் சுற்றி பறந்து மகிழ்கின்றன. நாளுக்கு நாள் அது வளர்ந்து ஓரஞ்சு மரமாக மாற்றம் பெறுகிறது.